ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன் நம்ம கிச்சனில் அப்படின்னா, சூப்பராக ஒரு மட்டன் பிரியாணியும் மட்டன் நெய் சுக்காவும் சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போவுமே என்னோட வீடியோஸை வாட்ச் பண்ணுங்கள். Thank you friends. Mutton biryani பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வெங்காயம், இஞ்சி, பூண்டு மூணையுமே வதக்கிட்டு அரைச்சிருவோம். இது கொஞ்சம் வாசத்தை அதிகமாக கொடுக்கும். அதனால் இந்த மாதிரி டைப்பில் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஒரு பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன், ஒரு பூண்டு ஃபுல்லாக உரித்து போட்டுட்டு ஒரு மூணு இன்ச் அளவுக்கு இஞ்சி இந்த மாதிரி வதக்கிட்டு இதை ஆறினோடனே அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்துடலாம். பிரியாணி பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிருக்கேன். அது கூடவே ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். மட்டன் பிரியாணினாலே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வாசமாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ எண்ணெயும் நெய்யும் சூடாயிருச்சு. தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். நாலு ஏலக்காய், ஒரு அஞ்சுலேருந்து ஆறு கிராம்பு, ஒரு மூணு பட்டை பீஸு, ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு தாளிச்சிடலாம். கொஞ்சம் பொரியிறப்ப தான் அந்த நெய்யில் போயிட்டு அந்த வாசம் இறங்கும். இப்போ வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மூணு பெரிய வெங்காயம், நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே போட்டு வதக்கிக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கிக்கலாம், சீக்கிரமாக வதங்கும். மட்டனை இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் நம்மளுக்கு டக்குன்னு பிரியாணி ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். வேக வச்ச மட்டனை இதில் போட்டுக்குவோம். நல்லா பக்குவமாக வேக வைக்கணும். ரொம்ப வேக வச்சிட்டிங்கன்னா அப்புறம் பஞ்சு மாதிரி ஆகிடும், கிளறும் போது நல்லா உதிர்ந்து போயிடும். இப்போ அரைச்சி வச்சுருந்தா இஞ்சி, பூண்டு, வெங்காயம்லாம் வதக்கி அரைச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட்டையும் அதில் போட்டுடலாம். மட்டனையும் போட்டுட்டேன்.
இது மட்டன் மசாலா. காரத்துக்கு இதை தான் நான் போடுறேன். பச்சை மிளகா போட்டிருக்கோம், அது கூடவே மட்டன் மசாலா போடுறேன் நான். தனி மிளகாத்தூள்லாம் போடாதீங்க. அது போடும்போது என்ன ஆகும்னா கலரும் வேறு மாதிரி இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. இது திண்டுக்கல் மட்டன் பிரியாணி அதே டேஸ்ட்டில் வரும் உங்களுக்கு. சக்தி மட்டன் மசாலா போட்டிருக்கேன். மட்டன் பிரியாணினா மட்டன் மசாலா போடுங்க. சிக்கன் மசாலா சிக்கன் பிரியாணி பண்ணும்போது சக்தியில் சிக்கன் மசாலா போடுங்க. அப்போ வந்து உங்களுக்கு அந்த ஹோட்டல் டேஸ்ட் கிடைக்கும். இதுதான் நான் அடிக்கடி சொல்லுவேன், ஏன்னா அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதனால தான் சொல்கிறேன். நீங்கள் தனி மிளகாத்தூள், கரம் மசாலா அந்த மாதிரிலாம் நீங்கள் ஆட் பண்ணும்போது வேறு மாதிரி குழம்பு சாதம் மாதிரி ஆகிடுது. காரம் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் மட்டன் மசாலா போட்டுக்கலாம். ஹோட்டல் டேஸ்ட் வரலையே நம்மளுக்கு மட்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மசாலாவை யூஸ் பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை எல்லாம் ஒரு க கைப்பிடி அளவுக்கு கொதிக்கிற தண்ணியில் போட்டிருக்கேன் நான். கொஞ்ச நேரம் அந்த மட்டனில் இந்த காரம்லாம் ஏறட்டும். மட்டன் மசாலாவிலே நம்மளுக்கு எல்லா மசாலாவுமே இருக்கும். அதனால் நம்ம தனியாக எதையுமே போட வேண்டிய அவசியம் இல்லை, காரமும் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அப்புறம் எப்பயுமே உங்களுக்கு இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிரும். சிம்பிளாகவும் இருக்கும், அதே சமயம் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ தயிர் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அந்த தண்ணியை வந்து நல்லா கலந்துட்டு அந்த மசாலா தண்ணியை கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உப்பு எவ்வளோ இருக்குது, காரம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சிடும். அப்போ நம்ம காரம் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் மட்டன் மசாலாவே போட்டுக்கலாம். மூணு டம்ளர் ரைஸ் நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதுக்கு நான் வந்து ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். சீரக சம்பா தான் ஊற வச்சுருக்கேன். இது நம்ம ஓப்பனில் செய்கிறதால ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி தேவைப்படுது. குக்கர்னால் ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி வச்சாலே போதுமானது. மூணு டம்ளர் அரிசி நான் ஊற வச்சுருக்கேன். தண்ணி கொதித்தோடனே அரிசியை போட்டுருங்க. நம்ம ஏற்கனவே மட்டன்லாம் வேக வச்ச தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, அதையும் அளந்துக்கணும். அது போக மிச்சம் தண்ணி தான் ஊற்றணும். இப்போ மூணு டம்ளர்னால் ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றணுமா? நம்ம மசாலாலாம் வேக வச்சோம் பார்த்தீங்களா, அதில் தண்ணி இருக்கும், தயிர்லாம் ஊற்றின தண்ணி. அதுவே வேணாம். எனக்கு வந்து ஒரு நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி இருந்தது. அது போக நான் ரெண்டு டம்ளர் தான் எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கேன். ஆறு டம்ளர் கரெக்டாக வந்துடும். பிகினர்ஸ்க்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதால தான் தெளிவாக சொல்கிறேன். அந்த தண்ணியும் சேர்த்து ஆறு டம்ளர் கணக்கு இருந்தால் தான் உங்களுக்கு வந்து ரைஸ் வந்து நல்லா உதிரியாக நல்லா இருக்கும். அரிசியை போட்டு நல்லா கலந்துட்டு மூடி வச்சிடலாம். நடு நடுவில் கிளறி விட மறந்துடாதீங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் ஈவனாக வேகும்.
நல்லா கலந்து விட்டு இந்த மாதிரி தண்ணிலாம் வத்திரணும், அடி பிடிக்காமல் பார்த்து அழகாக இந்த மாதிரி வத்தினதுக்கு அப்புறமா நம்ம இப்போ தம் போட போகிறோம். எல்லாத்தையுமே சமமாக சாப்பாடை வச்சுட்டு சாதத்தெல்லாம் சமமாக பரப்பி விட்டுருங்க. அது மேலே ஒரு நியூஸ் பேப்பர் போட்டுக்கோங்க. சில்வர் ஃபாயில் பேப்பர் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் போட்டு கீழே சிம்மில் வச்சுருங்க. ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு மீதி சுற்றி இருக்கிற பேப்பர்லாம் கட் பண்ணிடணும். இல்லைன்னாக்கா இந்த ஃப்ளேமில் வந்து நெருப்பு பட்டுரும். அதனால் கரெக்டாக கட் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி மூடி இருந்துச்சுன்னா, இந்த மாதிரி பூண்டு இடிக்கிற கல் மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா எடுத்து கவுத்தி போட்டுருங்க. இல்லைனாக்கா ஒரு கிண்ணம் கூட, வெயிட்டான கிண்ணத்தை கூட மூடி வச்சிடலாம். அப்போ தான் அந்த மூடி அசையாமல் இருக்கும். இந்த ஆவிலாம் வெளியில் போகாமல் தம் வந்து கரெக்டாக இருக்கும். இது அப்படியே ஒரு பத்து நிமிஷம் இருந்ததுன்னா பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ நம்ம நெய் சுக்கா, மட்டன் நெய் சுக்கா சொன்னோம் இல்லைங்களா, செம்மையாக இருக்கும் இது. வேக வச்ச மட்டன்லேருந்து நான் கொஞ்சம் மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு அது அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு தாளிச்சிடலாம். ஒரு பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். நல்லா வதக்கிக்கலாம். நம்ம வந்து பிரியாணிக்கு வேக வைக்கிற மட்டன்லேருந்தே கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம், தொட்டுக்கிறதுக்கும் சுக்கா செய்கிறதுக்கு. ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாமே சேர்த்து கொஞ்சம் நேரம் வதக்கிடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதில் போடுறேன் நான். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. மட்டன் பிரியாணிக்கு மட்டன் சுக்கா செம்ம மேட்சாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக மஞ்சப்பொடி போட்டுக்கலாம். தக்காளி வதங்கினதுக்கப்புறம் போடுங்க. தேவையான அளவு காஷ்மீரி சில்லி பவுட்ரு போடுறேன். நான் அரை ஸ்பூன் தான் போடுறேன். அதே அளவு மல்லித்தூளும் போட்டுக்கிறேன். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது காரம் அதிகமாக வேணும்னு பார்த்தீங்கன்னாக்கா டேஸ்ட் பண்ணி பாருங்கள். பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். மட்டனை வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் உப்பு போட்டே வேக வச்சுருங்க. ஏன்னா உப்பு வந்து டக்குன்னு ஏறாது மட்டனில். உப்பு போட்டு வேக வச்சிட்டிங்கன்னா மட்டன் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பிரியாணிலேயோ சுக்காவிலையோ போட்டு நம்ம சமைக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க அந்த தொக்கில். பிரியாணிக்கு வேக வைக்கும்போதே கொஞ்சம் மட்டன் எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். அதை தான் இப்போ இதில் சேர்க்க போகிறேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா கொஞ்சமாக போட்டுட்டு கொஞ்சம் கலந்து வேக வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுருந்த மட்டனை இதில் போட்டுருவோம்.
இந்த மாதிரி நல்லா வேக வேகணும். நல்லா செவக்க வெந்தால் தான் சுக்கா வந்து சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நெய் பிடிக்கும் அப்படின்னா இன்னும் கூட கொஞ்சம் நெய் போட்டு இந்த நெய்லேயே அது வந்து ஃப்ரை ஆகணும். லாஸ்ட்டில் அந்த தண்ணிலாம் வற்றுனதுக்கப்புறம் கறி வந்து ட்ரை ஆகிடும் பார்த்தீங்களா, அந்த சமயத்தில் நெய் சேர்க்கணும். அப்போ தான் அது நெய்யை வந்து உள்ளார இழுக்கும். நெய் வாசமாக இருக்குது பார்த்தீங்களா, நெய் ஃபுல்லாக தெரியுது பாருங்கள். அதில் அது வேகும்போது நல்லா மொறு மொறுன்னு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக வர்ற மாதிரி இருக்கும், செவந்து வரும். இதை தொட்டுக்கும் போது சாப்பிடும்போது தான் நல்லாயிருக்கும். நெய் சுக்கா இப்படி தான் பண்ணணும். நெய்யில் கொஞ்சம் நேரம் அது வேகணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இப்போது சூப்பரான சீரகச்சம்பா போட்டு மட்டன் பிரியாணி ரெடி. சுட சுட சீரகச்சம்பா மட்டன் பிரியாணி தலப்பாக்கட்டி ஸ்டைலில் செம்மையாக இருக்கும். அதே டேஸ்ட் வரும் இந்த மசாலா போட்டிங்கன்னா. அது மாதிரி நெய் சுக்கா செம்ம பசியில் இருக்கேன். சுட சுட சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ரைத்தா வச்சுக்கலாம். இதுக்கு காம்பினேஷன்னு பார்த்தீங்கன்னா இன்னொன்று இருக்குது. நல்லா பச்சை மாங்காய் கட் பண்ணி உப்பு போட்டு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து சாப்பிட்லாம். மாம்பழமும் சூப்பராக இருக்கும், மாங்காவும் சூப்பராக இருக்கும். இதுக்கு செம்மையாக இருக்கா? இது மாதிரியே இந்த காம்பினேஷனில் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க, எழுந்திருக்கவே மாட்டீங்க. பிரியாணி ஃபுல்லாக காயிலியாக வர வரைக்கும் நீங்கள் இந்த இடத்த விட்டே ந நகர மாட்டீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானி ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.